Hi hello friends, Sri's kitchen பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் லட்டு தான் நான் செஞ்சுருக்கிறேன். இந்த தேங்காய் லட்டு எப்படி செஞ்சுருக்கிறேன்றதை ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் ஸ்கூல் ஸ்நாக்ஸாகவும் நம்ம வந்து இதை வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அந்த லட்டு செய்கிறதுக்கு இந்த தேங்காய் இருக்கிற மேலே இருக்கிற அந்த ஓடு கருப்பாக இருக்கிறதெல்லாம் நீக்கிட்டு நம்ம இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கிறது செஞ்சால் தான் நமக்கு வந்து கலர் வந்து மாறாமல் நமக்கு வந்து ஒயிட் கலரில் வரும் லட்டு. அதுக்காக நான் மேலே இருக்கிற அந்த கருப்பு ஸ்கின் எல்லாம் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஜாரில் போட்டால் இதை வந்து நம்ம நல்லா வந்து கொரகொரப்பாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸ் விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நம்ம வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா வந்து சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த ஸ்வீட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா ஒரு நான்ஸ்டிக் தவா வச்சுட்டோம். இப்போ அந்த நம்ம தேங்காய் வந்து நம்ம பல்ஸ் விட்டு அரைச்சதை வந்து இதில் மாற்றிக்கலாம். நல்லா வந்து நம்ம வந்து நல்லா உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 முழு தேங்காய் எடுத்துருக்கிறேன். 2 முழு தேங்காய் நான் வந்து எடுத்துருக்கிறேன். குழந்தைங்களுக்கு வந்து தேங்காய் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ரெசிபி செஞ்சு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. தேங்காயை வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கணும். இந்த முத்துன காயாக இருக்கணும். நல்லா வந்து காய் வந்து நமக்கு நல்லா தண்ணி இருக்கிற காயை பார்த்து நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இளநீ காய் மாதிரி வந்து வேண்டாம். இந்த மாதிரி நல்லா முத்தின தேங்காய் வந்து நம்ம உரித்து செஞ்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு தேங்காய். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து தேங்காய் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வருது. அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு. மிதமான சூட்டில் வச்சு வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து யூஸ் ஆகும். இந்த நம்ம 2 தேங்காய்க்கு வந்து பால் பார்த்திங்கன்னா நான் வந்து 1/4 லிட்டர் பால் எடுத்துருக்கேன். அந்த 1/4 லிட்டர் பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டைம் நம்ம வந்து ஊற்றி இதை வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா காய்ச்சின பால் தான், நம்ம காய்ச்சி ஆற வச்ச பசும்பால்.
அதில் வந்து செஞ்சோம்னா நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. பாக்கெட் பால் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி பசுமாட்டு பால் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அடுத்த டைம் நான் ஊற்றிக்கிறேன். அடுத்து இருக்கிற லாஸ்ட்டு இருக்கிற பாலும் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து ஒரு 5 to 10 minutes வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து கைவிடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வந்து நல்லா பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின பால் எல்லாமே வந்து இழுத்து ட்ரை ஆகிடுச்சு. அடுத்து வந்து வாசனைக்காக சுக்கு ஏலக்காய் வந்து நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து சுகர் நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 தேங்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் நான் வந்து சுகர் வந்து எடுத்துருக்கிறேன். இதுவே வந்து டேஸ்ட் வந்து அதிகமாக தான் இருக்கும், தேங்காவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து சர்க்கரை வந்து பார்த்து போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். நம்ம வந்து சர்க்கரை போட்டது கொஞ்சம் இலகுன மாதிரி இருக்கும், அதாவது அது ஒன்றும் இல்லைங்க. லைட்டாக அப்படியே நம்ம சூடு பண்ணி கைவிடாமல் வறுத்துட்டே இருந்தோம்னா அப்படியே கொஞ்சம் நமக்கு டைட் ஆகிடும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து லட்டுக்கான பதம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடுச்சு. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரலையும் நம்ம இதை வந்து நல்லா வறுத்து எடுக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ஆறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சது சீக்கிரம் ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம லட்டு சைஸ்க்கு நம்மளுக்கு வந்து எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவு சைஸுக்கு நம்ம வந்து லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைஸ் லட்டு வந்து பிடிச்சிட்டு அடுத்து வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், நமக்கு வந்து தேவைப்பட்டால் நம்ம செஞ்சுக்கலாம். இது மேலே செஞ்சோம்னா ஒரு கோட்டிங்கு பார்க்க வந்து கடையில் வாங்கினா ஸ்வீட் மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். இதே மாதிரி எல்லா லட்டும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா லட்டும் நான் வந்து பிடிச்சி எடுத்தாச்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் லட்டு நான் வந்து செஞ்சுருக்கேன். இது யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.